ஈரோடு மாவட்ட செயலாளர் கே எஸ் பாஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி மரியாதை செய்கிறோம்.
உக்காந்துட்டு உட்காந்துடுங்க உட்காந்துடுங்க. கொங்கு நாடு அப்படிங்கிற, அதாவதுங்க கொங்கு நாடு அப்படிங்கிற பேர் வச்சிருக்கிறதுக்காகவே அண்ணனுக்கு வந்து இந்த சால்வை நான் போத்துறேன். இந்த கொங்கு அப்படிங்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி ஒரு டீம் இருந்தாங்க. கொங்கு அப்படிங்கிறது இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்துக்கும் சொந்தம். இந்த மண்ணை உழவுக்கூடியவங்களுக்கு, இந்த மண்ணை விளைச்சல் வைக்க விளைக்கக்கூடியவங்களுக்கு தான் சொந்தங்கிறத இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டன் சக்திவேல் அண்ணன் கொண்டாந்துருக்கிறாரு. கொங்கு நாடு திராவிட கட்சி, கொங்கு நாடு நமக்குள்ளே வந்துருச்சு, திராவிடம் இதில் வந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு கிராமத்தில் இந்த மாதிரி ஒரு ஏரியாவில் ஒரு கட்சி ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா எவ்வளோ அடக்குமுறை, ஒடுக்குமுறை, எத்தனை இன்னல்களை வந்து சந்திக்க சந்திச்சிருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியா தான். அதுலேயும் குறிப்பாக உங்கள் சமுதாய மக்கள் தான். உழைச்சிக்கிட்டே இருப்பீங்க, உங்கள் வேர்வையை குடிப்பீங்க, ரத்தத்தை குடிப்பீங்க, எல்லாத்தையும் நேரத்தை குடிப்பீங்க, எல்லாமே குடிப்பீங்க. நம்ம உங்களோட சமுதாயத்தை, நம்ம சமுதாயத்தை சேர்ந்த யாராவது ஒருத்தர் வறுமையிலையோ கஷ்டத்துலையோ ஆடோ மாடோ கோழியோ திருடிட்டா அப்படின்னா கட்டி வச்சு அடித்து ஒழிச்சதும் யாரு தான்? நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான். எத்தனையோ பேர் அடி வாங்கியிருக்கிறாங்க. சம்பந்தமே இருக்காது, சும்மா அந்த அந்தட்டம் போனாங்கிறதுக்காக கோவத்தில் போட்டு அடிக்கிறது, சரிங்களா? எங்கள் ஏரியாக்குள்ளே செருப்பு போட்டுட்டு வராதின்னு சொல்ல, செருப்பு போடாதேன்னு சொல்கிறதே உங்களுக்கு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. புரியுதா இல்லைங்களா? ஒரு ஏரியாக்குள்ளார அதாவது அடக்குமுறை அப்படின்னாலே அது அதிகமாக, அதாவது கொஞ்சம் நஞ்சம் இல்லை, அளவுக்கு அதிகமாக வந்து அனுபவித்த ஒரே ஒரு சமுதாயம் என்றதுன்னா அது வந்து நம்ம அருந்ததியர் சமுதாயம் தான். கொஞ்சம் நஞ்சம்லாம் கிடையாது. அதாவது எனக்கு தெரிஞ்சதுலேருந்தே நான் பார்த்துட்டு தான் வந்துட்டுருக்கோம். அப்படி அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் வந்து தான் நீங்கள் போய் ஒரு சொந்தமாக தொழில் பண்ணுறீங்களா, உங்கள் கடைக்கு வர மாட்டாங்க, வரக்கூடாதும்பாங்க. நீங்கள் போய் ஒரு ஹோட்டல் கடையில் வேலை செய்கிறீங்களா, நீங்கள் சாப்பாடு வைக்கக்கூடாதும்பாங்க. நீங்கள் போய் ஆனால் அவங்களோட மண்ணில் அவங்க வீட்டில் எல்லாத்துலேயுமே நீங்கள் வேலை செய்யணும், உங்களோட உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எல்லாமே பண்ணணும். இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்டிங் வேறு, எல்லா கம்பெனியும் அவங்க தான் வச்சுக்கிறாங்க. விவசாயத்துக்கு விவசாயத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய என்ன ஆகுது, கெமிக்கல்லாம் கலக்கிறாங்க. கெமிக்கல்லாம் கலக்கும் போது என்ன ஆகுதுன்னா நம்ம சாப்பிடக்கூடிய காய்கறிகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த மருந்தடிக்கிறதுல நிறைய இது வந்து கேன்சர், பல்வேறு நோய்கள் வருது. குழந்தைங்களுக்கெல்லாம் தோல் நோய்கள்லாம் வருது. இப்போ புதுசாக கெமிக்கல் கம்பெனி அங்கங்கே தோல் சாப்பாகட்டும், சாயக்கழிவு நீர்களாகட்டும் எல்லாத்தையுமே எங்கே தான் விட்றாங்க. நம்ம எந்த தண்ணியை குடிக்கிறோமோ அந்த வாய்க்கால்லையும் அந்த ஆற்றுலையும் தான் என்ன பண்ணுறாங்க, அந்த தண்ணி விட்றாங்க. அந்த தண்ணி நம்ம குடிக்கும்போது என்ன ஆயிருது, முழுக்க முழுக்க வந்து பெண்களுக்கெல்லாம் கர்ப்பப்பை பிரச்சனையாகி மலட்டுத்தன்மை ஆகுறாங்க, ஆண்களுக்கு பிரச்சனை ஆகுது, எல்லாமே. இதில் பாதிக்கப்படுற அத்தனை பேருமே யாராக தான் இருக்கிறோம், நம்மள தான் இருக்கிறோம். இது எதையுமே நம்ம கேட்கவே முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறோம்.
ஏன்னா அவங்க எல்லா நிலங்கள் வச்சிருக்கனால, வசதி வாய்ப்புகள் இருக்கிறனால நம்மளை அடக்குமுறையிலையும் ஒடுக்குமுறையிலையும் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் போக்கணும். நீங்களும் இந்த இடத்துல இந்த சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்துக்கு வரணும். படிப்பு மட்டுமே பெருசாகாதுங்க. படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க ஒரு ஊரில் பத்து பேர் இருக்கிறாங்கன்னா மீதி தொண்ணூறு பேர் என்ன பண்ணுறாங்க? ஒரு ஊரில் ஒரு நூறு பேர் இருக்கிறீங்கன்னா அதிகபட்சமே ஒரு பத்து பேர் தான் படிச்சுட்டு வேலைக்கே போவாங்க. மீதி இருக்கிறவங்களாம் கூலி வேலைக்கு தான் போய் ஆகணும். கூலி வேலைன்னா விவசாயத்தை மட்டும் கிடையாதுங்க, எந்த வேலைக்கு போனாலும் சரி கூலி வேலைக்கு தான் போகணும். ஆனால் அங்கே போகும்போது அவ்வளோ அடக்குமுறைகள் ஒடுக்குமுறைகள் வருது. இதையெல்லாம் போக்கணும் அப்படின்னா இவரை போன்ற தலைவர்களை நீங்கள் பின்பற்றி தான் ஆகணும். கட்டாயமாக பின்பற்றி தான் ஆகணும். இன்னைக்கு இலக்கிய இளைஞர் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பசங்களுக்கு எல்லாத்துக்குமே நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்களுக்கு தெரியும், நீங்களா ஃபஸ்ட்டு இப்போ சிரமங்கள்லாம் தெரியும். இன்றைக்கி பசங்க தண்ணி போடுறது மட்டுமே பெரிய சாதனை கிடையாது. தண்ணி போட்டுட்டு அவன் செத்து போகிறது மட்டும் சாதனை கிடையாது. உடம்பை கெடுத்துக்கிறது சாதனை கிடையாது. உங்களை போன்ற இளைஞர்கள்லாம் இதே இன்னைக்கு வேற ஒரு மாநாடோ இந்த இந்த இடத்துல வேற ஒரு கட்சி கூட்டமோ நடந்திருந்தா இந்நேரம் தோரணைகள் என்ன, ட்ரம்ஸ் என்ன, வாகனங்கள் என்ன போயிருக்கும். இதே இந்த இடத்துல கொடி கட்டுறதுக்கு கூட காவல்துறையினர் பர்மிஷன் தர மாட்டாங்க. பர்மிஷன் வாங்குனீங்களான்னு கேட்பாங்க. அப்போ நம்மளும் மனிதர்கள் தான், அவங்களும் மனிதர்கள் தான். அவங்களுக்கு ஒரு சட்டம், நம்மளுக்கு ஒரு சட்டம். அதே ரோட்டில் தான் நம்மளும் கொடி நடுறோம், அதே ரோட்டில் தான் நம்மளும் வண்டி ஓட்டுறோம். நம்ம கொடி நட்டால் வழக்கு, நம்ம வண்டி ஓட்டினா வழக்கு. ஆனால் அவங்க வண்டி ஓட்டினாலும் கொடி நட்டாலும் வணக்கம். என்னங்க உலகம், புரியுதா இல்லைங்களா? அப்போ இதில் நம்ம என்ன பண்ணோம்னா, நம்மளும் மனிதர் தான், நம்மளும் சக மனிதனாக தான் இருக்கிறோம். கடவுள் நம்மளுக்கும் கை கால் கா எப்படி கொடுத்துக்கிறாரோ அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிறாங்க. காசு பணங்கிறது ரெண்டாவது பட்சங்க. அவங்களுக்கு வெட்டினாலும் நம்மளுக்கு வெட்டுப்படும், நம்ம வெட்டினாலும் அவங்களுக்கு வெட்டுப்படும். புரியுதா இல்லைங்களா? அப்போது எப்பவுமே ஒரு வீரத்தோடு இருக்கணும். ஒரு ஏன்னா எல்லாருமே உழைக்கிறீங்க. என்ன சொல்ல போனால் எல்லாத்துக்குமே அரசாங்கம் சொந்த நிலமாவது கொடுத்துருப்பாங்க, குடிசையிலாவது இருப்பீங்க. நீங்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொந்த நிலம் கூட இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எல்லாருமே ஒற்றுமையாக இருக்கணும். உங்களோட நல்லபடியாக நீங்கள் வந்து படிப்பு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப முக்கியங்க. கட்டாயமாக படிக்கணும். எல்லாரும் சொந்தமாக வே வேலைக்கு போகிறதோட சொந்தமாக தொழில் செய்யுங்க. தொழில் செஞ்சு எப்படி நீங்கள் வந்து உங்கள் நீங்கள் கடை வச்சா அவங்க வாங்க மாட்டேங்கிறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் வாங்குறத விடுங்க. அவங்க எங்கள் எங்கள் கடைக்கு நீ வரலையில உங்கள் கடைக்கு நான் வரமாட்டேன்னு சொல்லுங்கள். நீங்கள் உழைச்சி சம்பாதிங்க. மொத்தத்தில் நீங்கள் தான் இந்த உலக சொல்ல போனால் இந்த கொங்கு நாட்டிலோட மிகப்பெரிய பொக்கிஷமே நீங்கள் தான். உங்களை மாதிரி உழைப்பை செலுத்துறதுக்கு யாருமே கிடையாது. நிஜமாலுமே சொல்ல போனால் உங்களை மாதிரி உழைப்பை செலுத்த யாருமே கிடையாது. உழைப்பை செலுத்திட்டு கூலி வாங்கி போய் கூலி வாங்குறதுக்கு போய் காத்துட்டு நிற்கிற மாதிரி உங்களை மாதிரி யாரும் கிடையாது. அவங்க அப்படியே எப்படி அவங்க அப்படியே சாப்பிட்டு அப்படியே தூங்கி எந்திரிச்சு இதாக இருப்பாங்க. வீட்டில் இருக்கிறவங்க எனக்கெல்லாம் எனக்கு தெரிஞ்சுங்க, நான் சின்ன பையனாக இருக்கும்போதெல்லாம் ஒரு வயசானவரெல்லாம் போய் அப்படியே அண்ணன் மாதிரி இருப்பார், அண்ணன் வயசுக்கு மேலே இருப்பாங்க.
நான் சின்ன வயசில் போய் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கூலி வேலை செஞ்சுட்டு அவங்க வீட்டில் அவங்க பசங்க பிள்ளைங்களாம் எனக்கு நல்லா ப நாங்களாம் ஒட்டுக்காக தானே விளையாடுவோம். பசியோடு உட்காந்துருப்பாங்க. வெயிலில் வேலை செஞ்சுட்டு அந்த கூலி வாங்குறதுக்காக நிற்பாங்க. ஆனால் அந்த கூலி கொடுக்குறதுக்குலாம் அவன் பண்ணுற பண்ணாட்டேன்னா அதை எடுத்துருவான், இதை எடுத்துருவான். கடைசியாக அந்த அந்த நூறுரூவா இரநூறுவா வாங்கிட்டு வந்து அந்த காசை கொடுத்து அரிசி பருப்பு வாங்கிட்டு வந்து சாப்பாடு வைக்கும்போது நைட்டு ஒம்பது மணி பத்து மணி ஆயிடும். அப்போ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து நீ நல்லா சாப்பிட்டு சொகுசாக படுத்து கிடப்பா, உனக்காக உழைச்சிட்டு இருந்த என் குடும்பம் பட்டினி கிடக்கணுமா? அதை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உங்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா உழைக்கிற திறமை அத்தனையும் உங்கள்கிட்ட இருக்குது. ஏ- ஏமாற்ற தெரியாது, பொய் சொல்ல தெரியாது, திருட தெரியாது, எதுவுமே தெரியாது. ஆனால் கஷ்டத்துலேயும் பஞ்சத்தில் மட்டும் இருக்குது. ஏன்னா காலம் முழுசு பஞ்சம், காலம் முழுசு வறுமை, காலம் முழுசு கஷ்- கஷ்டம். எதுக்கு? உழைப்பை நீங்கள் போட வேண்டிய இடத்துல போடுங்க, ஊதியத்தை வாங்க வேண்டிய இடத்துல வாங்குங்க, சம்பாதிக்க வேண்டிய இடத்துல சம்பாதிங்க. எல்லாரும் அரசாங்க வேலை தான் இல்லை, அவங்கவுங்க தொழிலதிபர் ஆகிறதுக்கு பாருங்க. இன்னைக்கு உங்களுக்கு கவர்மெண்ட்ல அத்தனை சலுகைகள் இருக்குது. தயவு செஞ்சு வெளியில வந்து வாங்குறதுக்கு பாருங்க. எல்லாரும் முன்னேறதுக்கு பாருங்க. எல்லாரும் வாழ்க்கையில வெற்றி பெற்று இந்த பொங்கலோட உங்களோட அடிமைத்தனம் போய் வீரத்தனம் வர வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.